என் பிரியமுள்ள தேவச்சனமே, பிரியமானவர்களே, காயப்படுத்த பலர் உண்டு, ஆனால் உன் காயங்களை கட்ட ஒருவர்தான் உண்டு. உன்னை ஒழித்து கட்ட பலர் உண்டு, ஆனால் உன் வாழ்வை ஒளிர செய்ய ஒருவர்தான் உண்டு. உன்னை உருக்குலைக்க பலர் உண்டு, ஆனால் உன்னை உருவாக்க ஒருவர்தான் உண்டு. உன்னை காலை வாரிவிட பலர் உண்டு, ஆனால் உன் கால்களை கழுவிவிட ஒருவர்தான் உண்டு. உன்னை கை கழுவி விட பலர் உண்டு, ஆனால் உன்னை கை தூக்கி விட ஒருவர் தான் உண்டு. உன்னை தூக்கி எறிய பலர் உண்டு, ஆனால் உன்னை தூக்கி விட ஒருவர் தான் உண்டு. உன் வாழ்க்கையை துவக்கி வைக்க பலர் உண்டு, ஆனால் உன் வாழ்வை முடித்து வைக்க ஒருவர் தான் உண்டு. உன் உயிரை எடுக்க உனக்கு பலர் உண்டு, ஆனால் உனக்காக தம் உயிரையே கொடுக்க ஒருவர் தான் உண்டு. அவர்தான் இயேசு. அவரிடம் பேசு. ஒரு புத்தர் ஒரு கதை சொன்னார். ஒரு பிடி உப்பு ஒரு புத்தர் கதை சொன்ன விளக்கம். ஒரு நாள் நடுத்தர வயதுடைய ஒரு மனிதர் புத்தரை தேடி வந்தாராம். அவர் முகத்தில் மிக கோபமும் வேதனையும் நிறைந்திருந்ததாம். அவர் கூறினாராம், குருவே, நான் ஒரு நல்ல மனிதனாக இருக்க என்னால் முடிந்தவரை முயற்சிக்கிறேன். நான் பொறுத்து கொள்கிறேன், உதவுகிறேன், என் குடும்பத்திற்காகவும் நண்பர்களுக்காகவும் தியாகம் செய்கிறேன். ஆனால் அதற்கு பதிலாக எனக்கு கிடைப்பதெல்லாம் தவறாக புரிந்து கொள்ளப்படுதல், சுயநலம் மற்றும் துரோகம் மட்டுமே. நான் நல்லவனாக இருக்க முயன்றாலும் ஏன் என் வாழ்க்கை இன்னும் துன்பங்கள் நிறைந்ததாகவே இருக்கிறது என்று புத்தரிடம் கேட்டாராம். புத்தர் மென்மையாக புன்னகைத்தாராம். நேரடியாக பதிலளிப்பதற்கு பதிலாக அவர் அந்த மனிதனிடம் கூறினாராம், ஒரு பிடி உப்பை எடுத்து இந்த டம்ளர் தண்ணீரிலே போடு, அதை நன்றாக கலக்கு, பிறகு குடி. அந்த மனிதர் அவர் சொன்னபடியே செய்தாராம். குடித்த பிறகு அவர் முகம் சுளித்ததாம். இது மிகவும் உப்பாகவும் கசப்பாகவும் இருக்கிறது, என்னால் இதை குடிக்க முடியவில்லை குருவே என்றாராம். அப்போது புத்தர் கூறினாராம், இப்போது அதே அளவு உப்பை எடுத்துக்கொண்டு போய் அதோ அந்த ஏரியிலே போடு என்று சொன்னாராம். அந்த மனிதர் அவர் சொன்னதை செய்தாராம். புத்தர் மீண்டும் பேசினாராம், இப்போது அந்த ஏரியிலிருந்து ஒரு கிண்ணம் தண்ணீரை எடுத்து குடி என்றாராம். குடித்த பிறகு அந்த மனிதர் ஆச்சரியப்பட்டாராம். இந்த தண்ணீர் உப்பாகவும் இல்லை குருவே, இது சாதாரணமாகவே இருக்கிறது என்றாராம். புத்தர் கேட்டாராம், அதே அளவு உப்புதான், ஆனால் டம்ளரில் உள்ள தண்ணீர் தாங்க முடியாத அளவு உப்பாக இருக்கிறது. அதே சமயம் ஏரி நீர் ஏன் உப்பாக இல்லை என்றால் அந்த மனிதர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பதில் அளித்தாராம், ஏனென்றால் டம்ளர் மிகவும் சிறியது, ஆனால் ஏரி மிகவும் பெரியது என்று. அந்த தருணத்திலே புத்தர் மென்மையாக சொன்னாராம், உன் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பம், புரிதல் இன்மை, துரோகம் எல்லாமே அந்த ஒரு பிடி உப்பை போன்றது தான். இவற்றை சுவைக்காமல் யாராலும் வாழ முடியாது.
பிரச்சனை வாழ்க்கை உனக்கு எவ்வளவு உப்பை கொடுக்கிறது என்பது அல்ல, உன் இதயம் ஒரு சிறிய டம்ளரை போல இருக்கிறதா அல்லது ஒரு பரந்த ஏரியைப் போல இருக்கிறதா என்பதுதான். உன் இதயம் மிகவும் சிறியதாக இருந்து ஒவ்வொரு காயத்தையும் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தால் உன் முழு வாழ்க்கையும் கசப்பாக கொஞ்சம் உப்பே போதும் என்று. ஆனால் நீ உன் இதயத்தை விரிவாக்கி புரிதலையும் இரக்கத்தையும் வளர்த்து கொண்டால் அந்த வலிகள் இருந்தாலும் அவை உன்னை உடைத்து போனதாக இருக்காது. அந்த மனிதர் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தாராம். அவர் கைகளை கூப்பி வணங்கினாராம். குருவே, இப்போது எனக்கு புரிகிறது. இவ்வளவு காலமும் என் இதயம் சிறியதாக இருப்பதை உணராமல் வாழ்க்கை மிகவும் உப்பாக இருக்கிறது என்று குறை சொல்லி கொண்டிருந்தேன் என்று சொல்லி. ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவச்சனமே, துன்பம் வாழ்க்கையின் ஒரு பகுதி, அதை யாராலும் தவிர்க்க முடியாது. முக்கியமான விஷயம் நம் இதயத்தில் எல்லளவு கொள்வதுதான். நம் இதயம் குறுகியதாக இருந்தால் எல்லாவற்றிற்கும் நாம் எளிதில் துன்பப்படுவோம். நம் இதயம் விசாலமாக இருந்தால் கஷ்டங்களுக்கு நடுவேயும் நிம்மதியை எளிதாக கண்டடைவோம். நீங்கள் குறைவாக துன்பப்பட விரும்பினால் வாழ்க்கை உங்களுக்கு குறைவான உப்பை கொடுக்க வேண்டும் என்று மட்டும் கேட்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் இதயத்தை ஒரு ஏரியைப் போல விசாலமாக கற்றுக்கொள்ளுங்கள். நான் உடைக்கப்படும் போதெல்லாம், என் நம்பிக்கை முற்றிலும் தகர்க்கப்படும் போதெல்லாம் இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன். என்னை அழைத்தவரும் இன்னும் உயிரோடு தான் எனக்குள்ளே இருக்கிறார். எல்லாம் இழந்து வீதியிலே வியாதியோடு அமர்ந்திருந்த யோபுவின் ஒரு ஜீவன் போதும் தேவனுக்கு அவனை மீண்டும் இரட்டிப்பு விதமாக ஆசிர்வதிக்க. ஆகவே அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே உன்னை அழ வைக்க விழ வைக்க உலகில் 1000 பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு. அவரிடம் பேசு.